நான் வந்து ஜூலை ரெண்டாவது சனி ஞாயிறுலேருந்து ஆரம்பிக்கிறோம். அப்போ நம்மளை மாதிரி இவங்க நம்ம மாறன், நம்ம தமிழ்மகன், செல்வராஜ், கனகராஜ் இவங்கெல்லாம் இணைந்து பெரிய திட்டம் போட்டு அந்த கோர்ஸ் நடத்த இருக்கிறோம். நிறைய சிகிச்சை முறைகள் இருக்குது. அந்த வாழை இலை குளியல், தொட்டி குளியல், மண்பெட்டி குளியல், இப்படி நிறைய அதெல்லாம் பெரிய சிலபஸ். அந்த சிலபஸை நாங்கள் வச்சுருக்கோம். நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அதுபோக பிஎன்விஎஸ் படித்தவங்க அவங்கெல்லாம் இங்கே தயாராக இருக்காங்க. இங்கே வந்து காந்தி மியூசியத்தில் இயற்கை ஆர்வலருக்கு நல்லா கோச்சிங் கொடுக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு நாமினல் கட்டணம் வச்சுருக்கோம். அது நான் 2-3 நாளில் முடிவு பண்ணிக்குவோம். 6 2 12 கிளாஸ் நம்ம நடத்த போகிறோம்.
எத்தனை மாதம் கோர்ஸ்? எத்தனை?
6 மாதம், ஒரு மாதத்துக்கு 2 கிளாஸ், 2 கிளாஸ் 6 மாதத்துக்கு நடத்துகிறோம்.
6 மாதம். அதை சொல்லுங்க.
அது படித்தாச்சுன்னா 12 கிளாஸ் நடத்தியாச்சுனாவே முழுமையாக போகும். இப்போவே எங்களுக்கு 55 பேர் வாரத்துக்கு 2 நாள், சனி ஞாயிறு தான்.
வாரத்துக்கு 2 நாள். 2 நாள். என்ன கிழமை?
சனி ஞாயிறு ஏன்னா வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க, உங்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது.
சனி ஞாயிறு. அது
அதுக்காக சனி ஞாயிறு வச்சுருக்கோம். 12 கிளாஸ் தான். இது வரைக்கும் 55 பேர் 60 பேர் வரைக்கும் பேர் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னும் ஆர்வம் உள்ளவங்க, இதில் எதுவும் பேர் கொடுக்காதவங்க இருந்தீங்கன்னா சேர்ந்துக்கலாம். அதுபோக நம்முடைய இயற்கை மருத்துவ மாத இதழ் முழுமையான பயிற்சி.
அதான் 2 நாளும் முழுமையாக அங்கே இருப்பாங்க.
இந்த வெளியூர்லேருந்து நிறையா பேர் பேர் கொடுத்துருப்பீங்க, சென்னை, திருப்பூர் எல்லாம்.
எத்தனை மணிக்கு வந்து?
ஆமாம், காலையில் 9லேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருக்கும்.
அது கட்டணமெல்லாம் முடிவு பண்ணியாச்சா சொல்லுங்க.
கட்டணம் வந்து 5500 வந்துச்சு. நம்ம 4000 ரூபாய் ஆக்கிக்கலாம்னு பார்க்குறோம்.
அது சரி,
4000.
அது சொல்லிட்டு சொல்லுங்க, அதை
அதில் இன்னும் ஏதாவது பண்ண முடியுமோ
இலவசம்
பற்றி.
பார்த்துக்கலாம். அது நம்ம மெசேஜ் கொடுத்துருவோம், மொபைலில் வந்து மெசேஜ் கொடுத்துருவோம் எவ்வளோ கட்டணம் அப்படின்றது.
கட்டணம் இருக்கு, எவ்வளவுங்கிறத அப்புறம் நம்ம சொல்லுவோம்.
ஆமாம், முடிவு பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு எஸ்டிமேட் போட்டு பார்த்தபோது இந்த மெட்டீரியல்ஸு, புத்தகங்கள், வர்ற இன்ஸ்ட்ரக்டர்ஸ்க்கு அவங்களுக்கு போக்குவரத்து செலவு, இயற்கை உணவுக்கு எல்லாம் போட்டு பார்த்தோம்.
எங்கேயாவது டூர் கூப்பிட்டு போகிறாங்க உங்களையே.
டூர் போடு, ஆமாம், அதெல்லாம் போட்டோம். எல்லாம் போட்டு ஒரு 5000 வச்சா அது இன்னும் கொஞ்சம் குறைச்சி 4000 ஆக்கலாம்னு இப்போ தீர்மானிச்சிருக்கோம். அது ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மெசேஜ் கொடுப்போம். அதனால் இந்த கிளாஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. செய்தி ஒருவேளை தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இயற்கை மருத்துவ மாத இதழ் வாங்குறவங்களுக்கு இது தெரியும். இது மாதம் மாதம் படிச்சிருக்கேன். அதில் வந்து நான் வந்து அதுக்குரிய அறிவிப்பு நாங்கள் வெளியிட்டுக்கிட்டே வரோம். மாத இதனுடைய புரவலர் சந்தா 500 ரூபா. அது லைஃப் லாங்காக வந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு நன்கொடை மாதிரி. இந்த இயற்கை மருத்துவ கருத்து வந்து எல்லா பக்கம் போகணும். நிறைய திட்டங்கள்லாம் இன்னும் இருக்குது. இதெல்லாம் வீதிகள் தோறும் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த தேர்தலுக்கு போய் போய் கூட்டம் போடுறாங்கல்ல, அது மாதிரி நம்ம இதுக்கு போய் வீதி வீதியாக போய் கூட்டம் போட்டு இதை பிரச்சாரம் பண்ணணும். அப்புறம் பேரணி நடத்தணும். இந்த மாதிரி பதப்படுத்த உணவெல்லாம் தவிருங்கள், அதை அரசை நிப்பாட்டு, இந்த மாதிரிலாம் சொல்லி நல்ல உணவுகளை எப்படி, எது நல்ல உணவு, இதை பற்றி ஊறுகாய்களை தவிர்ப்போம், புகைப்பழத்தை விட்டு விடுவோம், மதுவை ஒழிப்போம், இந்த மாதிரிலாம் நம்ம இது பண்ணி ஒரு பேரணியெல்லாம் நம்ம இயற்கை தமிழ்நாடு இயற்கை மருத்துவ சங்கம் மூலமாக போகணும். இதெல்லாம் திட்டங்கள் இருக்குது. அது உங்களுடைய ஒத்துழைப்பினால் அது நிறைவேறும். அதனால் முதல் கட்டமாக இப்போ வந்து பயிற்சி வகுப்பு நடத்த போகிறோம். தெரியாதவங்களுக்கு இதை தெரிவிச்சிருக்காக நான் சொல்கிறேன். நல்லபடியாக இதெல்லாம் பயன்படுத்திங்க.